Chennai நான்காவது மலர் கண்காட்சியை செம்மொழி பூங்காவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழக தோட்டக்கலைத்துறை சார்பில் சென்னையில் உள்ள செம்மொழி பூங்காவில் நான்காவது மலர் கண்காட்சி வருகிற பதினெட்டாம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதனை முன்னிட்டு ஊட்டி தாவரவியல் பூங்கா போன்று மலர்களை வைத்து அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பூங்காவில் சுமார் எட்நூறு வகையான விதவிதமான செடிகள் வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமின்றி இதில் அரிய வகை மரங்களும் உள்ளன. செம்மொழி பூங்காவில் முப்பது லட்சம் மலர்கள் கொண்டு மலர் கண்காட்சி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனிடையே செம்மொழி பூங்காவிற்கு வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருந்த மலர்களை பார்வையிட்டு பின்னர் மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். மலர் கண்காட்சியில் யானை, மயில், பறவை, பட்டாம்பூச்சி, ஊட்டிமலை ரயில், படகு, கார், பொம்மைகள் போன்ற வடிவங்களில் குழந்தைகளை கவரும் வகையில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை காண பெரியவர்களுக்கு நூத்தி ஐம்பதும் சிறியவர்களுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்தும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.